அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். பட்டினத்தாரோட பாடல்களை வாசிச்சுட்டு அதோட சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம கைலாயம் அப்படிங்கிறதோட தொடர்ச்சியை இன்றைக்கி நம்ம சிந்தனை செஞ்சு பார்ப்போம். செல்வரை பின் சென்று சங்கடம் பேசி தினம் தினமும் பல்லினை காட்டிய பரிதவியாமல் பரமானந்தத்தின் எல்லையில் புக்கிட ஏகாந்தமாய் என காமிடத்தே அல்லல் அற்று என்றிருப்பேன் அத்தனே கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது கைலை எப்பனே, நாள்தோறும் செல்வந்தர்களை பின்னாடி சென்று என் துன்பங்களை எடுத்து சொல்லி பல்லை காட்டி நிற்காமல் சிவானந்த பரவலியில் நுழைந்து தன்னம் தனியாக வந்த எனக்கு நீ துன்பத்தை நீக்குவது எப்போதோ அப்படின்னு கேட்கிறார். அடுத்த பாடல். மந்தி குருளையொந் தேனில்லை நாயேன் வளர்ந்தறிந்தும் சிந்திக்கும் சிந்தையை யான் என் செய்வேன் எனை தீகற்ற புந்தி பரவியில் குருளையை ஏந்திய பூசையை போல் எந்தை குறியவன் கான் அந்தனே கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது நான் குரங்கு குட்டியை போன்றவன் அல்ல, என் வழக்கத்தை உணர்த்தும் என் மனதை நான் என்ன செய்வேன்? என்னை தீமையில் இருந்து விலக்கி அன்பினால் குட்டியை தானே கவ்வி செல் செல்லும் பூனையைப் போல தந்தையாகிய நீ உரிமை கொள்வாயாக அப்படிங்கிறார். அடுத்த பாடல். வருந்தேன் பிறந்தும் இறந்தும் மயக்கும் புலன்வழி போய் பொருந்தேன் நரகில் புகுன்றி லென் புகழ்வாரிடத்தில் இருந்தேன் இனியவர் கூட்டம் விடேன் இயல் அஞ்செழுத்தாம் அருந்தேன் அருந்துவன் நின் அருளா அருளால் கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது உன் திருவருளால் இனி பிறந்து மரண துன்பம் அடைய மாட்டேன், ஐம்புலன்கள் வழியே உள்ள புறப்பொருளில் நிலைக்க மாட்டேன், நரகம் செல்ல மாட்டேன், உன் அடியார் திருக்கூட்டத்தில் சேர்ந்து விட்டேன், அவர்களை பிரிய மாட்டேன், ஐந்தெழுத்து மந்திரம் எனும் தேனை உண்டேன் அப்படிங்கிறார். அடுத்தது மதுரையில பட்டினத்தார் எழுதின பாடல்களை பார்ப்போம். விடப்படுமோ இப்பிரபஞ்ச வாழ்க்கையை விட்டு மனம் திடப்படுமோ நின் அருளின்றி ஏதினமே, அலைய கடப்படுமோ அற்பர் வாயிலில் சென்று கண்ணீர் ததும்பி படப்படுமோ சொக்கநாதனே சௌந்தர பாண்டியனே அப்படிங்கிறார். அதாவது சொக்கலிங்கனே, உன் துணை இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையை விட்டுவிட முடியுமா? என் மனம் உறுதி பெறுமா? மீண்டும் அலைந்து திரியுமா? அலைந்து திரியுமோ? ஈனர்களின் வீட்டு வாசலில் போய் கண்ணீர் வடிய துன்பம் அடையக்கூடுமோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதாவது சொக்கலிங்கப்பா, உன்னோட துணை இல்லாம இந்த வாழ்க்கையை விட்டுட்டு நான் நீங்க முடியுமா? மனசுங்கிறது உறுதி பெறுமா? இந்த மீண்டும் மீண்டும் இந்த பிறவில நான் தெரிஞ்சுட்டே இருக்கிறேனே, இந்த ஈனர்களோட விட்டு வாசம் போறதுக்கு என்னை வந்து எப்ப நீ கூட்டிட்டு போவ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அடுத்த பாடல் பொதுவில் எழுதியிருக்கார்.
உடைகோ உடைகோ வனமுண்டு புறங்க புறந்திணையுண்டு உணவிங்கி அடைகாய் இலையுண்டு அருந்த தண்ணீர் உண்டு அருந்துணைக்கு விடையேறும் ஈசர் திருநாமம் உண்டு இந்த மேனியிதினில் வடகோடு உயர்ந்தென்ன தென்காடு சாய்ந்தென்ன வான் பிறைக்கே அப்படிங்கிறார். அதாவது உடுப்பதற்கு கோவணம் உண்டு, தூங்குவதற்கு திண்ணைப்புறம் உண்டு, உணவுக்கு காயும் இலையும் உண்டு, குடிப்பதற்கு தண்ணீர் உண்டு, துணைக்கு சிவபெருமான் திருநாமம் உண்டு. ஆகவே சந்திரனுக்கு வடமுனை உயர்ந்ததென்ன தென்முனை தாழ்ந்ததென்ன அப்படிங்கிறார். அடுத்த பாடல். வீடு நமக்கு திருவாலங்காடு விமலர் தந்த ஓடு நமக்குண்டு வற்றாத பாத்திரம் ஓங்கு செல்வ நாடு நமக்குண்டு கேட்பதெல்லாம் தர நன்னெஞ்சமே ஈடு நமக்கு சொல்லவே ஒருவரும் இங்கில்லையே அப்படிங்கிறார். அதாவது நமக்கு வீடாக இருப்பது திருவாலங்காடு எனும் திருத்தலம். அவன் கொடுத்த திருவோடு நமக்குண்டு, அது எப்போதும் வற்றாத பாத்திரம் ஆகும். நமக்கு கொடுப்பதற்கு செல்வம் நிறைந்த தேசங்களும் உண்டு. எனவே நமக்கு ஒப்புமை சொல்லாத ஒருவரும் இல்லை அப்படிங்கிறார். அடுத்த பாடல். நாடிக்கொண்டு ஈசரை நாட்டமுற்றார் இல்லை, நாதரடி தேடிக்கொண்டு தாடி தெளிந்தார் இல்லை, செகமாயை வந்து மூடிக்கொண்டோரெனுமென்றும் காமாயுங் தங்கள் முடிந்தவர் என்றும் பீடப்பை யோ தெஞ்ச மேயுமனை போல இல்லை பித்தர்களே அப்படிங்கிறார். அதாவது சிவனை விசாரித்து அவன் மீது குறி வைக்கவில்லை, அவனை தேடினால் தவிர தெளிவு இல்லை, உலக மாயை மறைக்கப்பட்டோம் என்று மன்மத பானங்கள் துன்புறுத்துகின்றன என்றும் வருந்தினால் உன்னை போல பித்தர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறார். அடுத்த பாடல். கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நாவொன்று பேச புலால் கமழும் மெய்யொன்று சாரச் செவியொன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே அப்படிங்கிறார். அதாவது இருவினை ஒழித்தவனே, கை ஒரு தொழில் செய்ய, கண் ஒன்றை பார்க்க, மனம் ஒன்றை நினைக்க, நா ஒன்றை பேச, புலால் நாறும் உடம்பானது ஒரு உணர்ச்சியினால் நிற்காமல் காது ஒன்றை கேட்க சிறியவன் செய்யும் பூஜையை எவ்வாறு ஏற்றுக்கொள்வாய் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். கண்ணனுண்டு காண கருத்துண்டு நோக்க கசிந்துருகி பண்ணனுண்டு பாடச் செவியுண்டு கேட்க பல் பிச்சையால் என்னனுண்டு சாத்த எதிர் நிற்க ஈசன் இருக்கையிலாய் மன்னனுண்டு போகுவதையோ கெடுவீர் இந்த மானுடமே அப்படிங்கிறார். கெட்டு போனவர்களே, சிவனை காண கண்கள் உண்டு, சிந்திக்க மனம் உண்டு, அவனை பாட பாடல்கள் உண்டு, பிறர் கேட்க காதுகள் உண்டு, அர்ச்சிப்பதற்கு மந்திரங்கள் உண்டு, திருத்தொண்டு செய்து நிற்பதற்கு திருக்கோயில் உண்டு. இத்தகைய மனித உடம்பை இந்த மண்ணு தின்று விடுகிறதே அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த சிவனை வந்து காணறதுக்கு கண் இருக்கு, சிந்திக்கிறதுக்கு மனசு இருக்கு, அவனை பத்தி பாடுறதுக்கு பாட்டும் இருக்கு, பத்த கேட்கறதுக்கு காதும் இருக்கு, அர்ச்சிக்கிறதுக்கு மந்திரம் இருக்கு, திருத்தொண்டு செய்யறதுக்கு கோயில் இருக்கு. ஆனா அப்பேற்பட்டெல்லாம் செய்யற இந்த கண்ணு காது காதால செய்த அந்த உடம்பை வந்து கடைசியில மண்ணு தின்னு இரையாயிருதே அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்த பாடல். சொல்லிலும் சொல்லின் முடிவிலும் வேதன் சுருதியிலும் அல்லிலும் மாசற்ற ஆகாயம் தன்னிலும் ஆய்ந்து விட்டோர் இல்லிலும் அன்பரிடத்திலும் ஈசன் இருக்குமிடம் கல்லிலும் செம்பிலுமோ இருப்பான் எங்கள் கண்ணுதலே அப்படிங்கிறார். அதாவது செல்வம் உடையவனும் நெற்றிக்கண் உடையவனும் மந்திரத்திலும் மந்திர முடிவிலும் வேதமாகி சுருதியிலும் இருளிலும் ஆகாயத்திலும் ஆராய்ச்சி செய்து அவைகளை சட்டம் என்று ஒதுக்கி சித்து பொருளால சிவனுடன் கலந்து இருப்பவர்கள் வாழும் வீடுகளிலும் அன்பர்களுடனும் வீற்றிருப்பது அல்லாமல் அவன் கல்லிலும் செம்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்த பாடல். வினை போகமே ஒரு தேகங்கண்டாய் வினைதான் ஒளிந்தால் தினைப்போ தளவும் நில் லாகா நில்லாது கண்டாய் சிவன் பாதம் நினை நினைப்போரை மேவு நினையாரை நீங்கி இந்நெறியில் நின்றால் உனைப்போல் ஒருவனுண்டா மனமே எனக்கு உற்றவரே அப்படிங்கிறார். அதாவது உடம்பு என்பது முன்வினை பயனாகும், வினை நீங்கினால் இறை அளவு நில்லாது. எனவே சிவனை சிந்தனை செய், சிந்திப்பவர்களுடன் சேர்ந்திரு, சிவசிந்தனை அற்றவரை விட்டு விலகு, நல்ல வழியில் நின்றால் உன்னை போல எனக்கு உற்ற துணையவர் யாரும் இல்லை மனமே அப்படிங்கிறார். அடுத்த பாட்டு. பட்டை கிழித்து பருவூசி தன்னை பருந்தெடுத்து முட்டச் சுருட்டி என் மோய் குலாம் கொள்ளை முன்கொடுத்த கட்டி இருந்த கணமாயக்காரி தன் காமம் எல்லாம் விட்டு பிரிய ரோ இங்கே ஏ மீண்டுவதுண்டோ அப்படிங்கிறார். பட்டு துணியை கிழித்து ஒரு ஊசியை அதில் வைத்து நன்றாக சுருட்டி மனைவியின் கையில் கொடுத்து என்னை பந்து இருந்த என்னை பந்து இருந்து பெரிய மாயவல்லியின் ஆசையெல்லாம் என்னை விட்டு செல்ல வேண்டும் என்று சிவபெருமான் எழுந்தருளினான் அப்படிங்கிறார். அதாவது ஒரு பட்டு துணியை வந்து கிழிஞ்சிருக்கு, அதை வந்து ஒரு ஒரு பட்டு துணி கிழிஞ்சதை வந்து ஒரு ஊசியை கொடுத்து அதை நல்லா தைச்சு சுருட்டி மனைவியோட கையால கொடுத்து இந்த பந்தை வந்து ஒரு பெரிய மாயவல்லி ஆசையெல்லாம் என்னை விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வந்து பட்டினத்தார் வேண்டிக்கிறார். அடுத்த பாட்டு. சூதற்ற கொங்கையும் மாமனார் கலவியும் சூழ்பொருளும் போதுற்ற பூசலுக்கும் என் செய்யலாம் செய்த புண்ணியத்தால் தீதற்ற மன்னவன் சிந்தையில் நின்று தெளிவதற்கோ காதற்ற ஊசியை தண்டுவிட்டான் என்றன் கைதனிலே அப்படிங்கிறார். சூதாட்ட கருவி போன்ற முளையுடைய மனைவியும் மான்விழியுடைய காமத்துறைவரையின் புணர்ச்சி இன்பமும் மற்றும் உள்ள பொருட்களும் மரண காலத்தில் வரும் இந்திரியங்களின் கோளுக்கு எவ்வாறு உதவும்? முன்பிறவி புண்ணியத்தால் தலைவனான சிவபெருமான் உள்ளத்தில் இப்பிறப்பில் உண்மையை தெரியும் பொருட்டு என் கையில் காதில்லாத ஊசியை கொடுத்து விட்டான் அப்படிங்கிறார். அதாவது சூதாட்ட கருவி போன்ற முளையுடைய மனைவியும், மனைவி வந்து சூதாட்டத்தில் நடந்திருக்காங்க, அந்த அழகான கண்ணுடைய காமத்துறவியான புணர்ச்சி இன்பமும் மற்றும் உள்ள பொருட்களும் மரண காலத்தில் வரும் இந்திரியங்களும் இதெல்லாமே இருந்தாலும் கடைசியில் காதில்லாத ஊசியை இந்த சிவபெருமான் எனக்கு கொடுத்துட்டதா பட்டினத்தார் சொல்கிறார். நாளைக்கு இதோட தொடர்ச்சி நம்ம சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.